கிராஸ் ப்ரீடில் நல்ல மடி செட்டோட மாடு இது மாதிரி வாங்கினீங்கன்னா நாலு மாடு வச்சுருந்தா போதுங்க. சொசைட்டி கறந்து பால் ஊற்றிட்டு நாற்பது ரூபா ரேட்டு வாங்கிட்டு போயிடலாங்க. தண்ணி குடிக்கிற மட்டும் தாங்க சம்சாரிக்கு வீட்டுக்கு வருங்க. மற்றபடி காலையில் ஏழு மணிக்கு போயிட்டால் சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க இதெல்லாம்.
தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இந்த வீடியோ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா Amsa Dairy farm, Karur மாவட்டம். வார வாரம் இங்கே இருக்கிற மாடுகளோட விற்பனை வீடியோலாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து பியூர் ப்ரீடு இல்லாமல் கிராஸ் ப்ரீடு தான், அதாவது வெயில் மழையை தாங்கக்கூடிய கிராஸ் ப்ரீடு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக விவசாயத்தை வளர்ந்த காட்டு மேய்ச்சல் மாடுகள் தான் வந்து அதிகமாக வந்து இங்கே கொண்டு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாங்க, இந்த வாரத்தில் என்னென்ன மாடுகள்லாம் இருக்குது, அதோட விலை என்ன, எல்லா விற்பனை விவரத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதர் வணக்கம்.
வணக்கங்க.
ஆல்ரெடி நம்ம சேனலில் உங்கள் வீடியோ பார்த்துருப்பாங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்காக உங்களை பற்றின அறிமுகம் கொடுங்க, அப்படியே இந்த இடத்தோட அட்ரஸும் சொல்லுங்கள்.
பிரதர், நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா அம்சா டெய்ரி ஃபார்ம்ஸுங்க.
ம்
பண்ண அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டங்க. புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டரில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குதுங்க.
ம்
கூகுள் மேப்ஸ்லேயே நீங்கள் Amsa dairy farm search பண்ணாலும் பண்ணை லொக்கேஷன் தெளிவாக காட்டுங்க.
ம்
நீங்கள் டேரெக்டாக இப்போ பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் வந்துட்டுங்க புலியூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கணுங்க.
ம்
இறங்கினா நம்ம வந்து பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வந்துடலாங்க பண்ணைக்கு.
சரிங்க பிரதர், இந்த வாரம் எந்தெந்த மாதிரியான மாடுகள்லாம் இருக்குது, அதோட விற்பனை விலை நிலவரம்னா என்ன, அதையெல்லாம் பார்க்கலாமா?
இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிர்ரு கிராஸில் வந்துருக்குதுங்க.
ஆ
சாகிவால் சாகிவால் கிராஸில் ஒரு நல்ல கண்ணு மாடு இருக்குதுங்க.
ம்
ரெண்டு வேலைக்கு ஒரு இருபது லிட்டர் கறக்க மாதிரி சாகிவால் கிராஸில் இருக்குதுங்க.
ம் ம்
கிர்ரு கிராஸ்லேயே இருக்குதுங்க. ரெட் சிந்தி கிராஸ் இருக்குதுங்க. ஜெர்சியில் இருபது லிட்டர் கறக்க டைப் இருக்குதுங்க. ஹெச்எஃப்ல இருக்குதுங்க. வாங்க நம்ம ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயில்ஸை தனித்தனியாக பார்த்துடலாம்.
ஓகே, மொத்தமாக இந்த வாரம் எத்தனை மாடுகள் இருக்குது?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மாடு வந்ததுங்க.
ஆ ம்
நேற்று திருவண்ணாமலைக்கு ஒரு ரெண்டு கொடுத்துட்டேங்க. விழுப்புரத்துக்கு ஒரு ரெண்டு கொடுத்தாச்சுங்க. ஒரு பதினாலு மாடு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க.
ம் இந்த வாரம் மாடெல்லாம் எங்கே வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம லோக்கலில் என்ன கிடைக்குதோ அதாங்க வாங்கி நம்ம எப்பவுமே சேல்ஸ் பண்ணுறதுங்க.
ம்
நம்ம லோக்கலில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டருங்க. சம்சாரிட்டு டேரெக்டாக வீட்லேயே போயிங்க.
ம்
நல்லா காட்டு மேய்ச்சலில் இருக்க மாடாக பார்த்துங்க.
ம்
மேக்ஸிமம் நம்ம கொடுக்குற கஸ்டமர்லாம் பா பார்த்தீங்கன்னா எல்லாம் காட்டு மேய்ச்சல் கேட்குறாங்க.
ம்
திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, இந்த கூழாங்கல்னு சொல்கிறாங்க.
ம் ம்
நல்லா ஹீட்டுக்கு தாங்க மாதிரி மாடு வேணும் அப்படின்ட்டு நிறைய என்கொயரி பண்ணுறாங்க.
ம்
அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாம் வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய மாடுகளாக பார்த்து நம்ம செலெக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லோ மெயின்டெனன்ஸ் மாடுங்க.
ம்
நீங்கள் ஃபேன் போடணும், ஃபாகர் போடணுன்ற அவசியம் இல்லைங்க. எல்லாம் காட்டு மேய்ச்சலை விட்டு வளர்த்தனாலே போதுங்க.
ம் ம்
மாடு நல்லா ஹெல்த்தியான மாடுங்க. நல்லா மேய்ச்சல் இருந்த மாடுனால எல்லாம் நல்லா ஹெல்த்தியான மாடு தான் நம்மகிட்ட எப்பயுமே சேல்ஸுக்கு இருக்குங்க.
ஓகேங்க பிரதர், தொடர்ந்து நான்காவது வாரமாக உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மாடுகளுக்கு எந்த மாதிரியான கேரண்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க பிரதர். இந்த நம்ம கேரண்டின்றது பார்த்தீங்கன்னா நாலு காம்புக்கு பால் வரதுக்கான கேரண்டி கொடுத்துட்றாங்க.
ம்
அவ அடித்தள்ளுறேன்னு சொல்லுவாங்க, அதுக்கு கேரண்டி கொடுத்துட்றாங்க.
ம்
அதே மாதிரி பால் வந்து பார்த்தீங்கன்னா சம்சாரி என்ன சொல்கிறாங்களோ அதே பால் தான் நம்ம சொல்லி அதோட ஒரு லிட்டர் குறைச்சி தான் சொல்லி கொடுக்குறேங்க.
ம்
கம்மியாக சொல்லி அதிகமாக வந்துட்டா பிரச்சனை இல்லைங்க.
இப்போ இதே மாட்டை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாங்க. நம்ம அப்படி சொல்கிறது இல்லைங்க.
ஓகே.
என்ன ரியாலிட்டி அதை சொல்லி கொடுத்துட்றாங்க. ஒரு லிட்டர் கம்மியாக ஒரு பதினெட்டு லிட்டர் கறக்கிற மாட்டை ஒரு பதினாறு தான் சொல்லி கொடுக்குறாங்க. அங்கே போய் பதினெட்டு வந்தாலும் அவங்க நம்ம சந்தோஷம் தாங்க, பத்தொம்போது வந்தாலும் சந்தோஷம் தாங்க.
ம் ம் ம்
ரியாலிட்டியை சொல்லி கொடுத்துட்றதுங்க. இதே மாட்டை முப்பது கூட கறக்கும் அப்படின்னு சொல்லி ரேட்டை ஹெச் பண்ணி சொல்லாங்க. அது நான் அந்த வேலை நம்ம பண்ணுறது இல்லைங்க.
ம் ம்
என்ன ரியாலிட்டி ரியாலிட்டியை காட்டி வியாபாரம் பண்ணிடுறதுங்க.
ஓகேங்க பிரதர். சரி வாங்க ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாங்க பிரதர். பிரதர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் ஜெர்சி மிக்சிங் ப்ரீடுங்க.
ம்
ரெண்டு வேளைக்கு ஒரு பத்தொம்போது லிட்டர் கறக்கூடிய ப்ரீடுங்க. நல்லா காட்டு மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க.
ம்
வெயில் மழைக்கு அடிபிடிக்கி தாங்கக்கூடிய ப்ரீடுங்க.
ம்
மாடு நல்லா ஹெல்த்தியான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பத்தொம்போது லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க.
ம்
மாடு கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. பத்து டு பாஞ்சு நாள் மாடு கன்று போட்டுருங்க.
ம்
மாடு நீங்கள் இழுத்து பிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க.
ம்
தண்ணி குடிக்கிற மட்டும் தாங்க சம்சாரிக்கு வீட்டுக்கு வருங்க.
ம்
மற்றபடி காலையில் ஏழு மணிக்கு போயிட்டால் சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க. இதெல்லாம் நல்லா ஹெல்த்தியான மாடுங்க.
ம்
மெயின்டெனன்ஸு லோ மெயின்டெனன்ஸுங்க. பத்தொம்போது லிட்டர் பால் கறந்தாலும் ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்குங்க.
ம்
இன்னும் அதிகபட்சம் ஒரு பத்து டு பாஞ்சு நாளில் மாடு கன்று போட்டுருங்க.
ம்
நம்ம மாடு இழுத்து பிடிக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா மேய்ச்சல்லையே வளர்ந்த மாடுங்க. இதெல்லாம் மாடு மேயிற ஸ்பீடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. பண்ண டைப் மாடு வந்து இப்படி மேய்ச்சலில் இருக்காதுங்க, இப்படி மேயாதுங்க ஆக்டிவாக.
ம்
ரெண்டு வேளைக்கு பத்தொம்போது லிட்டர் ஈஸியாக கறக்குங்க.
என்ன ரேட் சொல்கிறீங்க?
இப்போ ரேட் வந்து பார்த்தா எழுபத்தொம்பது ரூபா சொல்கிறேங்க. குணத்தில் நல்லா அருமையான குணங்க. பார்த்தீங்களா
ம்
பிரதர்? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்க.
ம்
நல்லா ஒரு ஜெர்சியில் நல்லா கிளி கொம்பில் நல்லா ஒரு நல்ல மாடுங்க.
ம்
நல்லா கிளி கொம்பில் சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க மாடு.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா ராஜா சுழி ஒரு சுழி கரெக்டாக இருக்குங்க.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெத்தியில் ஒரு சுழி தாங்க.
ஓகே.
மாட்டு நல்லா முகலட்சணமான மாடுங்க. தலைச்சன்லேயே எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினேழு லிட்டர் நம்ம தப்பு இல்லாமல் கறக்கூடிய ரகங்க.
இப்போ எத்தனாவது ஈத்து? ம் எத்தனை நாள்?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்குங்க.
ம்
நல்லா மேய்ச்சல் மாடு தாங்க.
எத்தனை நாளில் கன்று போடுற மாதிரி இருக்கு?
கன்று பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் கன்று ஈனே இருங்க.
ம் ம்
நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா நீங்கள் தங்கியிருந்து மாடு எப்படி மேயுது, எப்படி தொட்டி எடுக்குது எல்லாமே பார்த்தே கொண்டு போகலாங்க.
ம்
நாலு காம்புக்கு எப்பயும் கேரண்டி கொடுத்துருவோங்க.
ம்
குணத்தில் பார்த்தீங்கன்னா அருமையான குணங்க. பார்த்தீங்களா?
ம்
நல்லா மடி வைக்கிங்க. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க.
ஆ சரிங்க.
தலைச்சன்லேயே எட்டு ஏழு கறந்த மாடுங்க. இந்த இது ஒரு பாஞ்சு லிட்டரு பீச்சுங்க.
ஓகே.
தலைச்சன்லேயே பாஞ்சு லிட்டரு பீச் இருக்குது. இந்த இதுக்கு ஒரு பதினேழு லிட்டரு வரைக்கும் கறக்கூடிய ப்ரீடுங்க. இது வந்து நல்லா காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குங்க.
ம்
ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்குங்க.
ம்
மாடு நல்லா முகலட்சணமான மாடுங்க. வாங்கிட்டா ஒரு நாலஞ்சு இதுக்கு மாற்ற தேவையில்லைங்க.
ம் ம்
பல்லு ஆறே பல்லு தாங்க. அப்புறம் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சாகிவால் கிராஸில் ஒரு ரெண்டாம் நீத்து மாடுங்க.
ம்
இன்றைக்கி கன்று போட்டு ஒரு மூணு மணி நேரம் தான் ஆகுது. நஞ்சு குடி கூட போடலிங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மாடு.
ம்
பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க.
ம்
இப்போ சீம்பாலே கண்ணுக்குட்டி ரெண்டு லிட்டர் குடிச்சது போக சீம்பாலே ஒரு ஒம்பது லிட்டர் சீம்பால் வந்துருக்குதுங்க.
ம் ம்
நல்லா பராமரித்தா இருபதுக்கு மேலே தான் கறவை வரும் இந்த மாட்டில்.
ம்
நல்லா காம்போலாம் இருக்குதுங்க. சுழி சுத்தத்தில் கண்ணு காலை கண்ணு நல்லா பெருங்குட்டு கண்ணாக போட்டுருக்குதுங்க.
ம் ம்
இப்போ நான் கண்ணு போட்டு நஞ்சு குடியே போடலிங்க. ஒரு மூணு மணி நேரம் தாங்க ஆயிருக்குது.
ம்
மாடு நல்லா ஹெவி சைஸ் மாடுங்க.
ம்
ஒரு ஹச்எஃப் பண்ணால் ஒரு பத்து மாடு வச்சுருக்காங்க அப்படின்னா இது ஒரு இது மாதிரி சாய்வால் கிராஸில் ஒரு ரெண்டு மாடு போட்டால் போதுங்க.
ம்
அந்த ஃபேட் எஸ்என்எஃப் கம்மியாக வரதெல்லாம் டேலி பண்ணி கொடுத்துருங்க.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மேய்ச்சல்லே இருந்த மாடு தாங்க. பண்ண டைப் மாடு நம்மக்கிட்ட எப்பயுமே வராதுங்க.
ம்
மாடு மேயறதை பார்த்தாலே தெரியுங்க உங்களுக்கு.
ம்
நல்லா மே மேய்ச்சல்லே வளர்ந்த மாடுங்க. சாகிவால் கிராஸு. ஃபேட் எஸ்என்எஃப் அடிச்ச முடியாதுங்க. பாலில் வந்து நல்லா நெய் கட்டு நல்லா இருக்குங்க.
ம்.
நல்லா ஒரு அஞ்சு ஃபேட் எதிர்பார்க்கலாங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பாலில் ஃபேட்டு இல்லைங்க, எஸ்என்எஃப் இல்லைங்க, என்ன போடுறதுங்க, என்ன புண்ணாக்கு போடுறதுங்க அப்படின்ட்டு கால் பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் ஹெச்எஃப் மாட்டை விட்டுருங்க.
ம்.
கிராஸ் ப்ரீடில் நல்ல மடி செட்டோட மாடு இது மாதிரி வாங்கினீங்கன்னா நாலு மாடு வச்சுருந்தா போதுங்க.
ம்.
சொசைட்டி கறந்து பால் ஊற்றிட்டு நாற்பது ரூபா ரேட்டு வாங்கிட்டு போயிடலாங்க.
ம்.
ஹெச்எஃப் மாடு வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ரூபா, இருபத்தெட்டு ரூபா, அதிகபட்சம் முப்பது ரூபாய்க்கு மேலே ரேட்டு வருதுன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கால் பண்ணுறாங்க.
ம். ஆம்.
இது மாதிரி கிராஸ் ப்ரீடில் நல்ல மாடு வாங்கிட்டீங்கன்னா இருபது லிட்டர் கறந்தாலும் தினம் எட்நூறுரூவா ஆச்சுங்க.
ம். ம். ம்.
சரிங்களா? கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பைப்பில் அடிக்கிற மாதிரி க நல்லா காம்புங்க, நல்லா பூங்காம்புங்க.
ம்.
லேடிஸ் வளர்த்த லேடிஸ் கைப்பக்குவத்தில் வளர்த்த மாடு தாங்க. லேடிஸ் யார் வேணால் பீச்சிக்கலாம், பிடிச்சிக்கலாங்க.
ம்.
பால் பீச் தெரியாத குழந்தை பிள்ளை கூட மாட்டை ஹேண்டில் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு தம்மருக்கு நூறு மில்லி பால் இறங்குங்க. நல்லா பெரு தம்மரு நல்லா பெருந்தம்மரான மாடுங்க இது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிர்ரு கிராஸில் ஒரு ரெண்டாம் நீத்து மாடுங்க.
ம்.
கிரு ஒரு டென் பர்சன்ட் தாங்க கிர்ரு கிராஸு, நைன்ட்டி பர்சன்ட் ஜெர்சியில் இருக்குதுங்க.
ம்.
கிர்ரு ஜெர்சி நல்லா மிக்சிங் பிரீடுங்க. பால் நல்லா வெண்ணக்கட்டு நல்லா இருக்குங்க.
ம்.
ரெண்டு வேளைக்கு ஒரு பத்தொம்போதுலேருந்து ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கூட கறவை நம்ம எதிர்பார்க்கலாங்க. நல்லா பெருவட்டான மாடுங்க. நல்லா மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க.
ம். எத்தனை நாளில் கன்று போடுற மாதிரி இருக்கு?
கண்ணு போடுறது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. மாடு நல்லா மடி வச்சு தாங்க கண்ணு போடும்.
எத்தனாவது ஈத்துங்க?
நல்லா ஆக்டிவான மாடு, நல்லா ஹெல்த்தியான மாடுங்க. ரெண்டா நீத்து ஆறு பல்லு முடிஞ்சு இப்போ தான் கடப்பல்லு முளைக்குது.
ம். ம்.
மாடு மேய்ச்சல்லாம் இழுத்து பிடிக்க முடியாதுங்க. ரெண்டு வேளைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பராம தலைச்சல்லே ஒம்பது எட்டு கறந்துருக்குதுங்க.
ம்.
பதினேழுலேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க.
ம்.
நல்லா மடி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் மடி பாயிண்ட்டுங்க.
ம்.
நல்லா நைஸ் மடிங்க.
ம்.
நைஸ் மடிங்க. குணத்தில் நல்லா அருமையான குணங்க மாடு.
ம். ம்.
நல்லா இது வரைக்கும் நல்லா மடியாக எடுக்குங்க.
ம்.
நடையில் கூட நீங்கள் நல்லா மடி பாயிண்ட்டு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா?
ம்.
நல்லா மடி வைக்கிங்க மாடு. நல்லா நைஸ் மடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப்பில் ஒரு ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறக்கூடிய ரகங்க.
ம்.
இப்போ மாடு டெலிவரி ஆனால் மூணாவது கண்ணுங்க.
ம்.
மாடு வந்து இருபதுலேருந்து ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் தப்பு இல்லாமல் கறக்குங்க.
ம்.
நல்ல பெரிய சைஸ் மாடுங்க. நல்ல மடி அமைப்பு பாருங்க மாடு.
ம்.
அதே மாதிரி குணத்தில் அருமையான குணங்க. நல்லா மடி வருங்க. நல்லா மடி மடி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மடி வருங்க.
ம்.
பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க. நல்லா குணத்தில் அருமையான குணங்க. நல்லா மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க சம்சாரிக்கிட்ட.
ம்.
எல்லாம் நம்ம பட்டிக்காட்டுக்குள்ளே இருக்கிற மாடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் நொடிக்கு நல்லா இருக்குங்க.
ம்.
மடி பாயிண்ட் பார்த்தாலே தெரியுங்க. ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்குங்க.
ம்.
அதிகபட்சம் ஒரு வாரத்தில் மாடு கண்ணு ஈனிருங்க. மாடு சுழி சுத்தத்தில் அருமையாக இருக்குதுங்க. அதில் எந்த கோளாறும் கிடையாதுங்க.
ம்.
மேக்ஸிமம் எல்லாம் சுழி பார்த்து தாங்க மாடு எடுக்கிறதே.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்னால உங்களுக்கு எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகக்கூடிய ரகங்க.
ஆ.
திருவண்ணாமலை, தூத்துக்குடி, செங்கல்பட்டு, சென்னை சரௌண்டிங், ஆம்பூர், வேலூர் எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகுங்க.
ம். ம்.
நல்ல மடி பாயிண்டான மாடுங்க. நல்லா கண்ணு போகிற டைமில் பார்த்தா மடி நடக்க முடியாதுங்க மாடு.
மட் நல் ம்.
மாட்டுக்கு மடி சரி சரி நிற்கிங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுங்க மாடு எப்படி இருக்குன்னு. நல்லா ஆக்டிவான மாடுங்க. நரம்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரெண்டு இன்ச்சு பைப் ஓஸ் மாதிரி தாங்க இருக்குது அடியில். நல்லா நரம்படி இருக்குதுங்க.
பிறகு இது வந்து பார்த்தீங்கன்னா கிர்ரு கிராஸுங்க.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிர்ரு சொல்ல முடியாதுங்க. ஒரு கிர்ரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் இருக்குதுங்க.
ம்
கிர்ரும் ஜெக்ஸி ஜெர்சியும் மிக்சிங் ப்ரீடுங்க.
ம்
நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்குங்க. வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய ரகங்க.
ம்
கண்டு போடுறது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் இருக்குதுங்க.
ம்
மாடு சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்லா ஆக்டிவான மாடுங்க.
ம்
கிர்ரு கிராஸாக இருந்தாலும் நல்லா மேய்ச்சல்லையே வளர்ந்த மாடு தாங்க இது எல்லாருமே.
ம்
நல்லா குணத்தில் சாதுவான குணங்க. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க.
எவ்வளோ கறவை எதிர்பார்க்கலாம்?
கரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கரை நம்ம எதிர்பார்க்கலாங்க தாராளமாக. கிர்ரு கிராஸாக இருந்தாலும் குணத்தில் இப்படி இருக்கணுங்க.
ம் ம்
பார்த்தீங்களா, கிர்ரு கிராஸ் தான், ஆனால் குணத்தில் பார்த்தீங்களா எல்லா கிளைமேட்டும் செட் ஆகக்கூடிய மாடுங்க.
ம் ம்
ஒரு பாஞ்சு லிட்டர் கறந்தாலும் ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்கும். நாட்டு மாட்டு பால் மாதிரி மில்க் குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
ம் ஓகே.
நல்லா பெருவெட்டு மாடு தாங்க, சின்ன மாடு கிடையாதுங்க.
ம்
மாடு நல்லா பெருவெட்டு மாடுங்க. ஒரு வாரம் டு பத்து நாளில் மாடு கண்ணி இருங்க.
ம்
கொம்பு அமைப்பு, காது, தும்மல் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் இருக்குதுங்க தும்மலும்.
ம்
நல்லா நாட்டு மாடு ஒரு சம்சாரிக்கு வீட்டு தேவைக்கு போக டிப்போவுக்கு ஊற்றுறோம்.
ம்
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓன் யூஸுக்கு காங்காயம் அது மாதிரி வளர்த்துவாங்க.
ம்
அது பால் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குங்க. இது மாதிரி ரகம் பார்த்தீங்கன்னா பால் அதிகமாக இருக்குங்க. நம்ம வீட்டு யூஸுக்கு வச்சுக்கலாம், டிப்போவுக்கு கொடுத்துக்கலாங்க.
ம்
இது நல்லா மேய்ச்சல் இருந்த மாடு தாங்க. இந்த ரெண்டு மாட்டையும் நல்லா மேய்ச்சல் மாடு தாங்க. ஒரு மீடியம் செக்மெண்ட்டுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பதிமூணு லிட்டர் கறக்கூடிய கெப்பாசிட்டிங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பதிமூணுலேருந்து ஒரு பதினாலு வரைக்கும் நம்ம கறவை எதிர்பார்க்கலாங்க.
ம் ம்
ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தொம்பதாயிரம் சொல்கிறாங்க.
ம்
மாடு வேணும்னா முன்ன பண்ண அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
ஓகே.
ரெண்டு மாடு நல்ல மாடுங்க.
எத்தனாவது ஈத்து எத்தனை நாள் கன்று போடுற மாதிரி இருக்குது?
ரெண்டா நீத்துங்க. இது வந்து சிந்தி கிராஸ் மாடுங்க. நல்லா கலர் ரேர் கலரான பேட்சுங்க இது.
ம்
இன்னும் ஒரு ஒரு வாரம் டு பத்து நாளில் மாடு கண்ணு ஈனிருங்க இது.
ஓகே. எவ்வளோ கறவை எதிர்பார்க்கலாம்?
நல்லா மடி வருங்க. ஒரு ஒரு வாரம் டு பத்து நாள் ஆகுங்க.
ம்
ஒரு ஏழு ஆறு ஈஸியாக கறக்கூடிய ரகங்க.
ஓகே.
பராமரிப்பு நல்லா இருந்தால் நல்லா சேர்த்து கூட எதிர்பார்க்கலாங்க.
ம்
மாடு நல்லா ரேர் கலர் பேட்சுங்க இதெல்லாம்.
ம் ம்
சுழி சுத்தத்தில் மாடு நல்லா தெளிவான மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிந்தி கிராஸுங்க.
ம்
ஒரு ரெண்டாம் நீத்தில் ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா ஒரு ஒரு வாரத்தில் மாடு கண்ணு ஈனின்னு நல்லா மடிசெட்டான மாடுங்க.
ம்
அதிகபட்சம் தாங்க ஒரு வாரம்னு சொல்கிறது.
ம்
நல்லா சுழி சுத்தத்தில் நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டிக்காட்டுக்குள்ளே சம்சாரிக்கிட்ட மேய்ச்சல்லி அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்ச ரகங்க இதெல்லாம்.
ம்
பால் தரமாக இருக்குங்க. ஒரு வீட்டு யூஸுக்கு வீட்டு யூஸுக்கு போக டிப்போ பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இந்த மாடு தாராளமாக சூஸ் பண்ணலாங்க.
ம்
நல்லா நெத்தி வெள்ளையில் செம்பூத்துக்காரில் நல்லா நைஸ் குவாலிட்டி இருக்குதுங்க. தோல் நைஸ் இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்தில் நல்லா ஜெர்சிங்க கிளிக்கொம்பு மாடுங்க.
ம்
நல்லா பிரீடு ஜெர்சிங்க. ரெண்டாம் நீத்தில் ஒரு பதிமூணு டு ஒரு பாஞ்சு லிட்டர் வரைக்கும் தப்பு இல்லாமல் கறக்கூடிய ரகங்க.
ம்
மாடு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கண்ணு ஏனிருங்க. நல்லா நைஸ் மடிங்க.
ம்
நல்லா நைஸ் மடிங்க. நல்லா மடி எதிர்பார்க்கலாங்க மாட்டில்.
எவ்வளோ கறவை எதிர்பார்க்கலாம்?
நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மேலே இதில் இருந்துங்க கீழே வரைக்கும் நல்லா மடி வைக்கிங்க.
ம்
ஒரு பதிமூணு டு பாஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க.
ம்
மாடு நல்லா நைஸ் மாடுங்க. அதிகபட்சம் மாடு ஒரு ஒரு வாரம் டு பத்து நாளில் கன்று போட்டுருங்க. நல்லா ஒரு பாஞ்சு லிட்டர் வரைக்கும் நல்லா ப்ரீடு ஜெர்சி ஜெர்சிங்க.
ம்
நல்லா பழைய வரைக்கும் ஜெர்சிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளி கொம்பில் நல்லா நம்ம பழைய வரைக்கும் ஜெர்சிங்க.
ம் ம்
இதெல்லாம் முகத்தை பார்த்தாலே தெரியுங்க. மாடு நல்லா வளர்ப்புக்கு நல்ல மாடுங்க.
ஆ பிரதர், இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட இருக்கிற மாடு எல்லாமே காமிச்சிங்க. இப்போ வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
ஆமாங்க பிரதர்.
ஸோ இப்போ மாடு வாங்குற மாதிரி இருந்தால் உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, எப்படி டெலிவரி பண்ணுவீங்க, நேரில் எப்படி வர்றது, இல்லை ஃபோனில் பார்த்துட்டே ஆர்டர் பண்ணலாமா?
சார் நீங்கள் மாடு வாங்கணும்னா நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க தனியாக.
ம்
நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு ஒரு சில வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க, இந்த மாடு பிடிச்சிருக்கு என்ன ரேட்டுன்னு கேட்குறாங்க.
ம் ம் ம்
யூடியூப் பார்த்துட்டு கால் பண்ணுறாங்க. நம்ம மாடு டீட்டெயில் சொல்லி நம்ம கூகுள் பேயில் ஒரு பத்தாயிரம் மாட்டுக்கு டோக்கன் அட்வான்ஸ் பண்ணாங்கன்னா நம்ம சேஃபாக வீட்டுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்க.
ம்
மாட்டுக்கு உண்டான ரேட்டை அனுசரிச்சு பண்ணி கொடுத்துருவோங்க.
ம்
வாடகை தனியாக வந்துருங்க. மாட்டில் நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணுறோமோ பண்ணி கொடுத்துர்லாங்க. வாடகை வந்து அவங்க பொறுப்புங்க.
சரிங்க.
அது நம்ம அதையும் ரெகுலராக வண்டிக்காரங்க இருக்காங்க, அதையும் வாடகையிலையும் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஆ சரிங்க.
இப்போ அதேமாரி டவுட்டு எப்படி பண்ணைக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் மேப்பில் Amsa dairy farm search பண்ணிங்கன்னா நம்மளோட பண்ணையோட லொக்கேஷன் காட்டுங்க.
ஓகே.
இப்போ நமக்கு பண்ணைக்கு பஸ்ஸில் வரவங்களாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புலியூர் வந்துடணுங்க.
கரூர், கரூர்லேருந்து புளியூர்.
ஆமாம், கரூர் வந்து புலியூர் வந்துட்டு கால் பண்ணி நான் வந்து பிக்கப் பண்ணிக்குவேங்க.
ஓகே, திருச்சியிலேருந்து கூட புளியூர் வரலாம்.
ஆமாங்க ஆமாங்க. எங்கேருந்து வந்தாலும் புலியூரில் புலியூரில் பஸ் இறங்கிடணுங்க.
ம்
இறங்கிட்டு கால் பண்ணி வந்து பிக்கப் பண்ணிப்பேங்க.
ஓகேங்க பிரதர், ரொம்ப நன்றி. உங்களோட தொழில் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றிங்க பிரதர், நன்றிங்க.